கூட்டத்தில் ஆரவாரத்துடன் பாஜகவினர் எதிர்ப்பு கோஷ்டம் போட்டு மோடி மோடி என்று கத்தினார்களே, அதுதான் இந்திய அரசியலில் ஒரு புது திருப்பம். அண்ணாமலையுடைய combo with Modi is very strong in Tamil Nadu. ராகுல் காந்தி பேசாதீங்கம்மா, தயவுசெய்து பேசாதீங்கம்மா.
Jodo யாத்திரை போய்
அவரை பத்தி பேசிக்கேன்னா இந்த பிளட் ப்ரெஷர் ஏறிடுது எனக்கு. Already B J P has captured the imagination of voters in North India.
Modi அவர்களை எதிர்த்து பிரியங்கா காந்தி அவர்கள் அ நிக்கிறதா வந்து
ஐயா, ஏ மலைக்கு மடுக்குமா, எங்க எங்க இருக்கு, எங்க இது, எங்க இது, ஐய பிரியங்கா காந்திலாம் நின்றாங்கன்னா.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நாற்பத்தைந்து ஆண்டுகள் நாடாளுமன்றத்தோட மைய மண்டபத்துல பத்திரிகையாளராக நமக்காக பல கருத்துக்களை வந்து நம்ம கிட்ட கொண்டு சேர்த்தவர். அது மட்டும் இல்லாம கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற முன்னாள் முதலமைச்சர்களோடு தொடர்புடையவர் மற்றும் மொரார்ஜி தேசாய் அவர்களை தொடர்ந்து தற்போது மோடி, பிரதமர் மோடி அவர்களுடைய நேரடி தொடர்பில் உடையவர். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட உரையாட போறவர் வந்து வேற யாரும் இல்ல, டெல்லியுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம்மா, நமஸ்காரம், நமஸ்காரம், மிக்க சந்தோஷம்.
சார், என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் வருது சார். சோ மோடி அவர்கள் வந்து தேர்தலுக்காக என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு sir? What is Modi's magic plan sir?
ஒரு ஐந்தாறுகளாக பிரிக்கலாம். நரேந்திர மோடியினுடைய மேஜிக் பிளேன் என்பது ஐம்பது பர்சன்ட் ஓட்டை அடைய வேண்டும், அப்பொழுதுதான் எதிர்கட்சிகளுடைய வீழ்ச்சி இருக்கும் என்றுதான் அவருடைய முதல் கட்டம். அதை நான் சிறப்பாக தாமரை நேயர்களுக்காக விளக்க ஆசைப்படுகிறேன். அதுதான் அவருடைய முதல் அதிரடி திட்டம். வாக்கு வங்கி என்றால் நாங்க ஜெயிட்டுடலாம் ரெண்டாயிரம் ஓட்டுல மூவாயிரம் ஓட்டுல, பட் நரேந்திர மோடி சொல்வதெல்லாம் இரண்டு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாதான் ஜெயிக்கிறதுன்னு அர்த்தம் அப்படின்னு. அந்த பின்னணியில் பார்த்தால் நரேந்திர மோடி ஐம்பது பர்சன்ட் ஓட்டை நம்ம வாங்கி ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய தாரக மந்திரம்.
ம்.
அந்த மந்திரத்தின் பின்னணியில் பார்த்தால் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் போன்ற இடங்களில் பாஜக நாற்பத்தி ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்குங்க. இன்னும் நாலு பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். பட் அதற்கான ஆயத்தங்கள் என்ன? பன்னா பிரமுக், பூத் ஏஜென்ட்ஸ், கேடர், ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள், அதையும் தவிர நரேந்திர மோடிக்கு என்று இந்தியாவிலேயே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் ஓட்டு இருப்பதாக சொல்கிறார்கள். அதைத்தான் பின்னணியில் வைத்து ஐம்பது பர்சன்ட் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கணுங்க. அந்த ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணோடனே ஓட் ஷேர் அதிகமாக போயிடும். மீதி எந்த கட்சிக்கும் உள்ள கிட்ட வர முடியாது பண்ணுவாங்க. அதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அதன் மூலமாக நரேந்திர மோடியினுடைய அதிரடி திட்டம் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து அல்லது நானூறு பேர் லோக்சபா எம்பிக்கள் ஆக்க வேண்டும் பாஜகவிற்கு என்பதுதான் அவருடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலை மற்றும் மோடி அவருடைய காம்போ என்ன மாதிரி இருக்க போகுது சார்?
இப்ப அது நேற்று முன்தினம் மு க ஸ்டாலின் முதலமைச்சருடைய கூட்டத்தில், திருச்சி கூட்டத்திலே பார்த்தோம். அவர் ஒன்றியம் என்று மு க ஸ்டாலின் சொன்ன பொழுது கூட்டத்தில் ஆரவாரத்துடன் பாஜகவினர் எதிர்ப்பு கோஷ்டம் போட்டு மோடி மோடி என்று கத்தினார்களே, அதுதான் இந்திய அரசியலில் ஒரு புது திருப்பம், தமிழக அரசியலில் ஒரு புது திருப்பம். அகில உலக சதுரங்க போட்டி விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னை வந்த நரேந்திர மோடிக்கு இதே மாதிரியான ஆரவார வரவேற்பு இருந்தது. இரண்டாவது முறையாக சென்னைக்கு அடுத்தது திருச்சி. மு க ஸ்டாலின் எதிரேயே மோடிக்கு ஆத ஆரவாரம். இதுதான் என்னுடைய கருத்து அம்மா. இதிலிருந்து தாங்கள் தெரிந்து கொள்ளலாம், அண்ணாமலையுடைய combo with Modi is very strong in Tamil Nadu. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இருபது பர்சன்டான வந்துடும்னா என்னுடைய கணிப்புமா பிஜேபிக்கு ஓட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து பர்சன்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, மீதி பார்ட்டியினுடைய பர்சன்டேஜ்லாம் குறைஞ்சிரும். இதுதான் நரேந்திர மோடியினுடைய ஸ்ட்ராட்டஜி. அகில இந்திய அளவில் இரு ஐம்பது பர்சன்ட், மாநில அளவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருபத்தைந்து பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னா மீதி எழுபத்தஞ்சு பர்சன்ட்ல முப்பத்தாறு முப்பத்தாறு தான் போகும். உங்களுக்கு ஒரு ஒரு இதுலேயே ஒரு புரிஞ்சிட்டீங்கன்னா, my understanding is கண்டிப்பாக பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பிரதான பங்கு வகிக்கும் தமிழக அரசியலில் என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய ஆதிக்கம், ஆளுமையும் கூட.
இந்த பார்ட்டி அலைன்சஸ் வந்து எப்போ தமிழ்நாட்டுல ஸ்டார்ட் பண்ண போறாங்க? இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இணையறதா இருக்காங்க. அதே மாதிரி தேமுதிக, இப்போ பாமக வந்து திமுகவுடன் இணைய போகுதா, இல்ல அதிமுகவா, இல்ல பாஜகவான்ற ஒரு குழப்ப நிலையில இருக்கே சார். இப்ப யார் யார் கூட இணைவாங்க? இந்த பார்ட்டி அலைன்ஸை வந்து எப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க சார்?
ஜனவரி எண்டு ஆயிடுச்சு. இப்ப ஜனவரி பிகினிங் நம்ம நாலாம் தேதின்னு வச்சுங்க, பிப்ரவரி நாலு, ஜனவரி நாலு, பிப்ரவரி நாலு, உங்களுக்கு மார்ச் நாலுக்குள்ள உங்களுக்கு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் ஆயிடும். ஸோ ஆக மொத்தம் தங்களுக்கு இருப்பது அறுபது நாட்கள் தான். இந்த அறுபது நாட்களில் அரசியல் சூழ்நிலை தமிழகத்தில் மாறக்கூடும். பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் போனா விசிகா வெளில வந்துடும். அதையும் தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு கட்சிகள், உதாரணத்திற்கு சீமான் போன்றவர்கள் நாம் தமிழர் கட்சி, அதையும் தவிர விஜய் ஜோசப் அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கல, பட் ஆரம்பிக்கணும்னு இருந்தாருன்னா என்ன ஆகும்? அதையும் தவிர இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆக்ரோஷம், இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுன்னா தமிழகத்தில் எதிர்கட்சி அதிகமாக போயிடும். பிளஸ் அதிமுகவினுடைய ஒரு ஆதிக்கம் என்பது கண்டிப்பாக இருக்கிறது, யாரும் உதர் உதிர்க்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியிடம் ஓட்டு வங்கி தக்க வைத்துக் கொண்டு விட்டார். இரண்டு இலை சின்னம் அவரிடம் வந்து விட்டது. ஆக மொத்தம் பார்க்க போனால் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதிக்கம் அதிகமாகும். ஓபிஎஸ் போன்றவர்களுக்கும் ஓட்டு வங்கி இருக்கிறது, யாரும் இல்லை மறுக்கவில்லை. அதனுடைய ஆக்கம் ஆதிக்கம் எல்லாமே பார்க்க போனீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் முப்பது பர்சன்ட் ரெடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா திமுக ஆட்டோமேட்டிக்கா வந்து திமுகவிற்கு ஒரு அபாய மணிதான், ஒரு டேஞ்சர் சிக்னல் தான் திமுகவிற்கு வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாவில் அதிமுக, பாஜக மற்ற எதிர்கட்சிகள் திமுகவுடைய கூட்டணி வீழ்த்தும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எப்படி நரேந்திர மோடியை எதிராக ராகுல் காந்தி முதலமை பிரதம அமைச்சராக ப்ரொஜெக்ட் செய்தார்களோ திமுகவினர், ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்யவில்லை? அந்த தாக்கம் கூட பொதுமக்கள் ஏமாற்ற வந்த அடைந்தார்களே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில். அதனுடைய ஃபாலோ அவுட், அதனுடைய பின் தங்குவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குமே. ஆனா திராவிட முன்னேற்ற கழகமும் யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை நிர்ணயிக்கும் என்று நெகட்டிவா போடுறாங்க. நெகட்டிவ் பாலிடிக்ஸ் அது தமிழகத்தில் ஒத்து வராது. அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது கூட நீ மோடியா லேடியாலாம் சொன்னாங்க. அப்போ மோடி தான் வின் பண்ணார் நார்த் இந்தியாவில். மோடிக்கு என்பது ஒரு தாக்கம் இருக்கிறது, ஆக்கம் இருக்கிறது, ஆளுமை இருக்கிறது வட இந்தியாவில். அதனுடைய எக்ஸ்டென்ஷனை பார்த்தீங்கன்னா, நீடி நீடிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்திலும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சிடும். ரெண்டாயிரத்தி இரு முப்பத்தி ஒன்னில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆட்சியை நிலைமாற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதனுடைய ஒரு ஆதங்கம் தெரிந்துவிடும், ஆக்கிரமிப்பு வந்துவிடும் தமிழக அரசியலில். அதன் மூலமாக தாமரை நேயர்களுக்கு ஒரே ஒரு பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால், திராவிடம் என்ற ஒரு மாயை மறைந்துவிடும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று.
சார் சார் இப்போ அண்ணாமலை அவருடைய நடைப்பயணம் வந்து இந்த வரப்போற தேர்தல்ல வந்து எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஓட் பெர்சன்டேஜ்ல இருந்தாலும் அதே மாதிரி கூட்டணியில இருந்தாலும்.
ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று தாமரை நேயர்களுக்கு புதியதல்ல நடைபயணம். யார் நடைபயணம் செய்தாலும் அதற்கு ஒரு ஒரு ஆதங்கம் இருக்கும். எஸ்பெஷலி அண்ணாமலை. அண்ணாமலையினுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்காரு, கட்சியில புதுசா வந்திருக்காரு, ஊழல் செய்யாதவர். அந்த எதிர்த்து போராடணும்ட்டு ஒரு ஒரு சிங்கிள் டைம் மோட்டோவா வச்சிருக்காரு. அண்ணாமலை வந்து நரேந்திர மோடியினுடைய ஆதிக்கம் அவருக்கு இருக்கிறது. இந்த பின்னணியில் பார்த்தால் அஞ்சு மேடம், அண்ணாமலையினுடைய கொந்தளிப்பு என்பது பொதுமக்களிடையே வரவேற்பு இருக்கிறது. எவ்வளவு தூரம் அது ஓட்டாக மாறும், எவ்வளவு தூரம் அது சீட்டாக மாறும் என்பதெல்லாம் காலம்தான் நிர்ணயிக்க வேண்டும். எது இருப்பினும் நூத்துக்கு எண்பது பர்சன்ட் அவர் தமிழகத்தில் ஒரு எழுச்சியை உண்டாக்கி விட்டார். டிஎம்கே ஃபைல்ஸ் என்றார், நரேந்திர மோடிக்கு மீதி இருந்த வெறுப்பை எடுத்து விட்டார், ஹிந்துத்துவா வளர்கிறது தமிழகத்தில். தர்மபுர ஆதீனத்தின் மூலமாக தாங்களும் தங்களுக்கு தெரிந்த அனைத்துகளும் சேர்ந்து ஒரு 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 ஆக்கம் இருக்கிறது என்றால், குறிப்பாக தர்மபுர ஆதீனம் போன்றவர்களுடைய ஒரு கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அந்த மட், காஞ்சி காமக்கோட்டி மட், சிருங்கேரி மட் போன்ற இவங்களெல்லாம் ஒரு தர்மாதிகாரங்கள்லாம் சேர்ந்து தமிழகத்தில் ஒரு புத்துணர்ச்சி உண்டாக்கி விட்டார்கள்.
ம்.
அதற்கு மூல காரணம் நரேந்திர மோடி அண்ட் அண்ணாமலை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் தாமரை நேயர்களுக்கு ஒரு புது விஷயத்தை நான் சொல்ல இருக்கிறேன். எப்படி நரேந்திர மோடி ஆதீனங்கள் கொண்டு வந்து செங்கோலை கொடுத்தாரோ, செங்கோலை பாராளுமன்றத்தில் நிலைநாட்டினாரோ, அதை நேரு வந்து வாக்கிங் ஸ்டிக்கா யூஸ் பண்ணாலாம் சொன்னாங்க. அந்த செங்கோலுடைய சிறு வடிவம் மினியேச்சர் நான் வைத்திருக்கிறேன். இந்த ஆதிக்கம் இருக்கிறது பாருங்க, இந்த செங்கோல், இந்த பாருங்க, அந்த நந்தி முதல்ல இப்ப காமிக்கிறது பாருங்க.
Super sir. ஆமா. ஆமா சார். ஆமா.
இந்த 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 செங்கோல் இருக்கிறதுனுடைய ஒரு ஆதிக்கம் என்பது அண்ணாமலை நரேந்திர மோடியினால் வந்தது. அந்த அண்ணாமலை நரேந்திர மோடி காம்போ என்பது தமிழகத்தில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஓட்டு சேர்ன் பண்ணிடுச்சு.
ஓகே.
அது எப்படி வந்து ஓட்டா சீட்டா கன்வெர்ட் பண்ணுங்கிறது தெரியாது. அதை நாம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே வந்து பாரத் ஜோடோ யாத்திரை போயிரு
ராகுல் காந்தி பேசாதீங்கம்மா, தயவுசெய்து பேசாதீங்கம்மா. அவரை பத்தி பேசிக்கேன்னா இந்த பிளட் ப்ரெஷர் ஏறிடுது எனக்கு. எங்க போனாலும் மன்னிப்பு கேட்கறது, ஸ்மிருதி இரானி போன்றவர்கள் எதிர்க்க இருக்கவங்கன்னு கிஸ் கொடுக்கறது, பிளையிங் கிஸ், கண்ணடிக்கிறது, இதெல்லாம் என்னங்க ஒரு ஜோக்கருங்க அவரு. அந்த ராகுல் காந்தியை பத்தி பேசவே பேசாதீங்க, அதுவும் எங்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா தமிழக அரசியலை டெல்லியிலிருந்து பார்த்தவன், இந்திய அரசியலில் டெல்லியிலிருந்து இந்திய அரசியலை சென்ட்ரல் ஹால் நீங்க அறிமுகப்படுத்தின மாதிரி பற்பல பிரதமர்களிடம் நான் நெருங்கி பழகி இருப்பதனால் ராகுல் காந்தியை ஒரு அரசியல்வாதியாகவே கண்டெடுக்க கூடாது. காரணம், தாமரை நேயர்களுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கடந்த பத்து வருடங்களில் நூத்தி இருபது மாத மாதத்தில் இருநூத்தி அறுபத்தி எட்டு முறை அயல்நாடு சென்று வந்து விட்டார்.
ம்.
He is a frequent flyer. He is not a serious politician. தடால் நினைச்சா அந்த பொட்டி கடித்துக்குன்னு கிளம்பிடுறாரு எங்க. அது அரசியலுக்கு த தகுந்த இது இல்லை கிடையாது. என்னை பொறுத்து மட்டும் பாருங்க, மு கருணாநிதி அவர்கள் பெரியவர், முதலமைச்சராக இருந்தவர், அயல் நாடுக்கு மிக மிக குறைவாக, ஏன்னா அவருக்கு கான்சென்ட்ரேஷன் முழுக்கமே கேடர் மேலதான் இருக்கும், கட்சி மேலதான் இருக்கும். இவருக்கு கட்சி மேல பத்தி அக்கறையே கிடையாது. பாருங்க, ரிமோட் கண்ட்ரோல்ல பண்ணணும்னு பாக்குறாரு. எலெக்ஷன் வருதுங்க, இன்னும் ஒரு மாசத்துல எலெக்ஷன் டேட்ஸ் வந்துட போகுதுங்க. அவர் என்னடா நயட நடைபயணம்னுட்டு பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் விகாஸ் யாத்ரான்னு ஏதோ கொண்டு போடுறாரு.
நியாய
நியாய யாத்ரா என்ன இவங்க நேற்று அநியாயம் ஆயிடுச்சு பாருங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பெரிய ஷாட்டை அடி அடிச்சாங்க போட்டு, அதானியை பற்றி பேசாதே என்று. இவர் எங்க போனாலும் அதானி பற்றி உளறிண்டே இருக்காரு.
ம்.
தமிழகத்தில் இரண்டு மாபெரும் உரழுவா உளறுவாயர்கள் இருக்கிறார்கள். ஒன்று ராகுல் காந்தி, அடுத்தது தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய மகன். சனாதனத்தை பற்றி பேசுவது எங்கிட்ட கமல்நாத் சொன்னாருங்க, மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சராக நான் வந்திருப்பேன், திமுகவை தான் நம்பி, திமுக தான் காங்கிரஸ் தோத்து போச்சு நார்த் இந்தியால, சனாதன தர்மத்தை பத்தி பேசினாங்க, பிஜேபி அதை பூதாகாரமா வளர்த்து விட்டாங்கன்னு.
ம்.
இப்ப பாருங்க, தயாநிதி மாறன் என்னன்னா கக்கூஸ் கழுவுறாங்கிறாங்க, இன்னொருத்த என்னன்னா கோமூத்திரங்கிறாங்க.
ம்.
பிஜேபி அவ்வளோ ரெடிக்யூல் பண்ணாங்கன்னா நார்த் இந்தியாவில வளருது. அந்த பாசம் வட இந்தியாவிலும் வந்துவிடும், தென்னிந்தியாவிலும் வந்துவிடும்.
ம்.
அதற்கு முக்கிய காரணம் ராகுல் காந்தி. அவரை பத்தி கேட்காத இருந்தீங்கன்னா நல்லதுங்க கேள்வி.
சரி, இப்போ ஐஎன்டிஏ கூட்டணியிலோட தலைமை, அதாவது அவங்க கேண்டிடேட்டா நிப்பாட்டுறது மல்லிகார்ஜுன் கார்கே, இன்னொரு பக்கம் வந்து ராகுல் காந்தி அவர்கள். இந்த ரெண்டு பேர்ல யாரை நிறுத்தினா வந்து அவங்களுக்கு இன்னும் பவர் இல்ல, ஒரு அந்த ஒரு லைக் கேப்சரிங் வந்து யாரை நிறுத்தினா அவங்களுக்கு அதிகமா இருக்கும்?
யாருன்னு தான் நடக்காது. ஏன்னா capture already B J P has captured the imagination of voters in North India. இப்போ வந்து நிதிஷ்குமார் தேர்ந்தெடுக்கணும் என்று இன்று ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது இதே சமயத்தில் நிதிஷ்குமாரை கன்வீனராகவும் நரேந்திர மோடிக்கு எதிராகவும் தேர்ந்தெடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம்.
அதுதான் தாமரை நேயர்களுக்கு ஒரு கொள்ளக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் news.
ம்.
நான் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு வந்த எஸ்எம்எஸ் அதுதான், பாட்னாவிலிருந்து நிதிஷ்குமாரை கன்வீனராக எலெக்ட் பண்ணிட்டாங்கன்னா he will be the automatic prime minister candidate of India alliance. India alliance நீங்க தமிழ் எப்படி சொல்லுவீங்கம்மா? ஐஎன்டிஐஏங்கிறது எப்படி தமிழ்? இந்திய, அது தமிழ் எப்படி சொல்லுவீங்க? இந்திய தேசிய ஜனநாயக கி கு கா கு கி அப்படியா? இந்தியான்னு நம்ம பெரிய சொல்லிடலாம், அதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேணாம். இங்கிலீஷ்ல இந்தியான்னு சொல்றது நல்லா இருக்கும், ஹிந்தியில சொல்ல முடியாது. அதுக்கு தான் பாரத் வையின்னாங்க. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் திமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக. இந்தியான்னா என்ன? தமிழ்நாடுன்னு யாராவது கட்சி பேர் வச்சுப்பாங்களா? கூட்டணிக்கு பேரு. ஏற்கனவே அந்த இந்தி கூட்டணி வந்து வெவ்வேறு மாநிலங்களில் சிறு சிறு கூட்டணிகளாக இருக்கிறதே, அதனுடைய அம்பர்லா ஆர்கனைசேஷன் தானே இதை வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ தேர்ஃபோர் இந்தி கூட்டணிக்கு தமிழிலோ ஹிந்தியிலையோ இங்கிலீஷ்லயோ மலையாளத்திலையோ கன்னடத்திலையோ குஜராத்திலேயோ ஒடியாலேயோ அசாமிலேயோ என்ன பேச்சு வைப்பீங்க? என்டிஏன்னா நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், யூபிஏன்னு யுனைடெட் ப்ரோக்ரசிவ் அலையன்ஸ். ஸோ அந்த மாதிரி யூபிஏ என்டி இந்தியான்னு வச்சுட்டு ராகுல் காந்தி வச்சார், அதனால எல்லாரும் கை தட்டினாங்க. கட்சி இப்போ எல்லாரும் கை தட்டுறதா புஷ் போயிடுச்சு.
அதே மாதிரி இப்போ வாரணாசியில மோடி அவர்களை எதிர்த்து பிரியங்கா காந்தி அவர்கள் அஹ், நிக்கிறதா வந்து
ஐயா மலைக்கு மடுக்குமா எங்க எங்க இருக்கு, எங்க இது, எங்க இது? ஐயய்யே, பிரியங்கா காந்தி நின்றாங்கன்னா மே லடுக்கியும் லட்னைக்கு தயார், நான் ஒரு பெண்மணி, நான் போராட தயார் என்று கச்ச கட்டி வந்த ஒரு நரேந்திர மோடிக்கு எதிராக பிரியங்கா காந்தி முன்னூத்தி தொண்ணூறு லோக் அசம்பிளி தொகுதிகளில் டெபாசிட் போச்சு அந்த காங்கிரஸுக்கு. அந்த இடத்துக்கு தான் இந்த சோனியா காந்தியினுடைய மகள் பிரியங்கா காந்தி பொதுச் செயலாக இருந்தார். என்ன ஆச்சு கடைசியில? புஷ்னு போயிடுச்சு. அவ நரேந்திர மோடிக்கு எதிராக பிரியங்கா காந்தி நின்றாங்கன்னா பத்து லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருவார். மொத்தம் ஓட்டு பர்சன்டேஜே அங்க அது பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல போனா கூட அவருக்கு எபிலிட்டி பாருங்க, நரேந்திர மோடிக்கு எட்டு லட்சத்தி அதாவது ஒன்பது லட்சம் ரஃப்லி வாக்காளர்கள் இருந்தாருன்னா நரேந்திர மோடிக்கு ஏழு லட்சம் கிடைக்கும், பிரியங்கா காந்திக்கு ஐம்பதாயிரம் கிடைக்கும்.
ம். சார், இப்போ வந்து இவங்க பிரியங்கா காந்தி மற்றும் அவரோட கணவர் ராபர்ட் வர்தா அவங்க மேல ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்களே சார், நில மோசடி வழக்கு மாதிரி. சோ இது வந்து இடி தரப்புல இருந்து போடப்பட்டிருக்கு.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல
சோ இதுக்கு வந்து இந்த இந்த எலெக்ஷன் டைம்ல வேணும்ட்டே எங்க மேல வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டை வந்து பாஜக வந்து இடி மூலமா முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க சார். இது வந்து எந்த மாதிரி தேர்தல்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்?
அது பொய்யான வாதம். வழக்குகள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்கிறது. நரேந்திர மோடியினுடைய ஒரே ஒரு பேச்சு என்ன என்று கேட்டால், நீதிமன்றத்தினுடைய கதவுகள் மட்டும் தர்வாஜா தக் மே லேகே ஜாவுங்கா அப்படின்னு ஹிந்தியில சொன்னார். நான் அந்த நீதிமன்றத்தினுடைய வாயில் வரை நான் அந்த கேஸ் கொண்டு போய் விட்டுருவேன், அப்புறமா வந்து நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு என்று. அந்த பின்னணியில் பார்த்தால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நரேந்திர மோடி அவர்கள் இதே காரணத்தை தான் சொன்னார்கள். அப்பொழுது எல்லாரும் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நரேந்திர மோடி வர முடியாதுன்னு. அந்த வேகத்தில் தான் நம்மூர்ல ப சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய mister white, mister honest, mister gentleman அப்படிலாம் சொன்னாங்க. அவர் ஃப்ராடுன்னு நிரூபிச்சு காமிச்சிட்டாரு நரேந்திர மோடி. ஜெயில நூத்தி ஆறு நாள் இருந்தார். அவர் அரெஸ்ட் பண்ண வரும்போது, சிபிஐ வரும்போது கதை மூடின்னு உள்ள பதுங்கின்னு இருந்தார். நான் இப்ப இந்த மாதிரி போர்வை போட்டுன்னு உட்காந்துருக்கேன் பாருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இப்படி அவர் அவர் உட்கார்ந்த நிலைமை இப்படிதான் இருந்தது. தலையில முட்டு போட்டுன்னு உட்கார்ந்தார் இதே ப சிதம்பரம். அவர் அரெஸ்ட் பண்ணாரா இல்லையா நரேந்திர மோடி? அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் பதவிக்கு வந்தால் ராபர்ட் வாட்ராவோ பிரியங்கா காந்தியோ என்போர்ஸ்மெண்ட் கேஸ்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இன்னும் ஆறு மாதங்கள் சிறைக்கு செல்வார்கள் என்ற உத்தரவாதத்தை மோடி கேரண்டி தருகிறார் பொதுமக்களுக்கு.
சார் ஒவ்வொரு சார் ஒவ்வொரு லோக்சபா எலெக்ஷன்லயும் மோடி அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்லோகன் ட்ரெண்ட் ஆகும் இல்லையா சார்?
பிரியங்கா காந்தியை கைது செய்வோம் என்று.
சோ இந்த எலெக்ஷனுடைய ஸ்லோகன் என்ன சார்?
மோடி கேரண்டி. சென்ற வாரம் மோடி சௌக்கிதார் சோர் என்றார்கள், இந்த வாட்டி மோடி கேரண்டி.
மோடி.
காரணம் என்ன என்று கேட்டால், காங்கிரஸோ திமுகவோ பொய்யான வாக்குறுதிகளை தருகிறார்கள். அதற்கு அகைன்ஸ்டாக நேரேட்டிவ் செட் பண்ணணும்னா ஒன்லி பிரைம் மினிஸ்டர் கேரண்டி என்பதுதான், அதுதான் முக்கியமா.
ம். அ சார் இப்போ பிரதமர் அவர்களா இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், அ ஸ்ரீலங்காவுக்கு போறத வந்து அதிகமா வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க சார். ஏன்னா இது அதனுடைய காரணம் என்ன சார்? பல வருடத்துக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா மேல இப்ப ஃபோக்கஸ் அதிகமா இருக்கிறதுக்கான காரணம் சார்? தமிழர்களுடைய ஓட்ட கவர்றதுக்கா? இல்ல ஸ்ரீலங்கன் தமிழர்களுடைய நலன் பேணியா சார்?
நல்ல நல்ல பாயிண்ட் வந்திருக்கீங்கம்மா அஞ்சு. தாமரை நேயர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் நான் நல்ல ஒரு you touch the nerve point, அந்த மாதிரியான ஒரு சென்ட்ரிக் பாலிசி என்னன்னு கேட்டீங்கன்னா, நரேந்திர மோடிக்கு இலங்கை அரசாங்கம் பொருளாதார சூழ்நிலையில் தக்கி தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நரேந்திர மோடி அதை மீட்டு கொண்டு வந்தார்.
ம்.
எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இந்தியாவிலிருந்து உங்களோட வரிப்பணம் என்னுடைய வரிப்பணத்தை கொடுத்தாரு, அங்க எக்கானமியை லிஃப்ட் பண்ணார்.
ம்.
ஆனா வட கிழக்கு மாநிலங்கள் நார்த் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ்ல ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தமிழர்களை, இலங்கை தமிழர்களை இலங்கை அரசு வஞ்சிச்சது.
ம்.
அதற்காக போராட்டம் நடத்தினார்கள். வடகிழக்கு மா நார்த் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்கால யாழ்ப்பாணம் போன்ற இடங்களில் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு பசுமாடுகளை கொலை செய்கிறார்கள். அங்கு கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம், சிங்களுடைய ஆதிக்கம், முஸ்லீம்களுடைய ஆதிக்கம் வந்துவிட்டது. தமிழர்கள் இனம், தமிழ் இனம் என்பதை இரண்டாயிரத்தி ஒன்பதில் சோனியா காந்தி அம்மையார் தலைமையில் வைகோ, கருணாநிதி ஐயா அவர்கள் மற்றவெல்லாம் இருந்து எப்படி தமிழ் இனத்தை கொலை செய்தார்களோ இரண்டு லட்சம் பேர்களை, ஜெனசைடு என்று வைகோ சொன்னாலும் அதை தலைமை தாங்கி சொன்னது யூபி அரசாங்கம், மன்மோகன் சிங்குடைய அரசாங்கம் தான்.
ம்.
அதையெல்லாம் தகர்த்து எறிந்தார் நரேந்திர மோடி. யாழ்ப்பாணத்திற்கு இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் சென்றார், மீண்டும் செல்ல இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்ல இருக்கிறார். அதனுடைய பின்னணியில் தான் மூன்று முறை அண்ணாமலை பயணம் செய்தார் உங்க யாழ்ப்பாண பகுதிக்கு. சென்ற வாரம் கூட சென்னையில் இருந்து டெல்லி வந்து அண்ணாமலை சொன்னது ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, இந்த ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ணாங்க டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் போனதுக்கு. அதையும் தவிர நிர்மலா சீதாராமனுடைய ஒரு நிதி அமைச்சகத்திலிருந்து குறைந்தது பத்தாயிரம் கோடி ரூபாய் தனியாக தந்திருக்கிறார்கள் north eastern province of Sri Lanka யாழ்ப்பாண இடத்திற்கு.
ம்.
ஆக நரேந்திர மோடியுடைய மனதில் யாழ்ப்பாண தமிழர்கள் தான் முன் இருக்கிறார்கள்.
ம்.
அதுதான் தாமரை நேயர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். மீதி பேர் மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது திமுகவோ போய் பொட்டலம் வாங்கிட்டு வந்தாங்களா, அந்த மாதிரி இல்லை, பொன்ற பொட்டலம் தந்தார் நரேந்திர மோடி அங்க போய். இதை வைத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கையில் பாஜக தமிழக தேர்தல் அறிக்கையாக இருந்தாலும் சரி, டெல்லி தேர்தல் அறிக்கையாக இருந்தாலும் சரி, focus will be on retrieval of Katchatheevu தான் நான் நினைக்கிறேன்.